அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியமிக்க நல்லடியார்கள் எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ். யா அல்லாஹ், யாரெல்லாம் என்னோட யூடியூப் சேனல் பார்க்குறவங்க, லைக் பண்ணுறவங்க, ஷேர் பண்ணுறவங்க, கமெண்ட் பண்ணுறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க, அவங்க எல்லாருடைய ஹலாலான துவாக்களும் ஏற்றுக்கொள்வாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், அவர்கள் தங்களுடைய நேரத்தை ஒதுக்கி தீனுக்காக செலவு செய்கிறாங்க யா அல்லாஹ், அதற்கான நன்மையை இம்மையிலும் மறுமையிலும் தந்திருவாயாக யா அல்லாஹ். ஆமீன். யா அல்லாஹ், புயல், பெரும் மழை இவற்றால் மக்களுக்கு எந்த பாதிப்பும் வராமல் பாதுகாப்பாயாக. ஆமீன். நாங்கள் செய்த பாவங்கள் அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ். இன்றைக்கி என்ன ஷேர் பண்ண போகிறேன்னா, நாம் பிரகாசமாக பிரைட்டாக இருக்க இந்த துவாவை ஓதணும். நாம் பிரகாசமாக இருக்க விதவிதமான க்ரீம் வாங்கி அப்ளை பண்ணுறது, அப்புறம் இதை சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அதை சாப்பிட்டா அழகாகுமா என்று நினைப்பது. ஆனால் அல்லாஹ் சொல்லி கொடுத்த துவாவை நாம் ஓதினால் பிரகாசமாக பிரைட்டாக இருக்கலாம். அந்த துவா ரப்பனா அத்தமிம் லனா நூரனா வகாஃபிர் லனா இன்னக்கா அலா குல்லி ஷஹின் கதீர். இதன் அர்த்தம், எங்கள் இறைவா, எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக, எங்களுக்கு மன்னிப்பும் அருள்வாயாக, நிச்சயமாக நீ எல்லாம் பொருள்கள் மீதும் பேராற்றல் உடையவன். இந்த துவாவை ஓதும் போது இந்த உலகத்தில் மட்டுமில்லை, மறுமையிலும் நம் முன்னாடியும் நம் பின்னாடியும் பிரகாசமாக இருக்கும். அந்த பிரகாசம் சொர்க்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கும். தினமும் இந்த துவாவை ஓதி வந்தால் அல்லாஹ்வுடைய நூர் நமக்கு இம்மையிலும் மறுமையிலும் தருவான். அல்லாஹ்வுடைய நூரை விட, வெளிச்சத்தை விட எது பிரகாசமாக இருக்க முடியும்? இன்ஷா அல்லாஹ் இந்த துவாவை தினமும் ஓதி அல்லாஹ்வுடைய நூரை இம்மையிலும் மறுமையிலும் பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். நாளும் ஒரு பொன்மொழி. இன்றைக்கான நபியின் பொன்மொழி. அல்லாவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் உங்கள் தோற்றங்களையோ உங்கள் செல்வங்களையோ பார்ப்பதில்லை, மாறாக உங்களுடைய உள்ளங்களையும் செயல்களையும் அவன் பார்க்கிறான். முஸ்லிம் 5012. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபிக் செய்வானாக. அல்லாஹ் நம் அனைவரின் ஹலாலான துவாக்களை ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுன்னத்தில் வாழ்வோம், இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுவோம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்கள் என்னவோ மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப முக்கியமானது, இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, நைபர்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? அப்போ சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்க. அதில் ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷன் வரும், அதை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போகிற வீடியோ உடனுக்குடன் வரும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.